இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வெங்காய ரசம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு வாணலில் எண்ணெய் காஞ்சதும் வெறும் வெந்தயத்தை பொரிய விடணும். வெந்தயம் பொரிஞ்சதும் நீல வாக்கில் நறுக்கிய வெங்காயத்தை நல்லா ஒரு அரை பக்குவத்துக்கு வதக்கிக்கணும். இந்த வெங்காய ரசம் எங்கள் ஆயா இருக்கும்போது நான் சாப்பிட்ருக்கேன். நல்லா மணமாக சூப்பராக இருக்கும் சாப்பிட. வெங்காயம் நல்லா அரை பக்குவத்துக்கு வந்ததும் ஒரு சோட்டாம் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். கரைச்சி வடிகட்டின புளி தண்ணியை சேர்த்துட்டு தக்காளி 2 எடுத்து காவட்டாக இருந்ததால் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிட்டேன். இதே பழமாக இருந்தால் நீங்கள் புளி தண்ணியோடு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்ச தக்காளி ஜூஸை சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். உங்களுக்கு காரம் தேவைன்னா காஞ்ச மிளகாய் 2 எடுத்து லைட்டாக அடுப்பில் காட்டினீங்கன்னா ஒரு மாதிரி சிவந்து வரும் கருப்பாக. அதை எடுத்து அதில் அப்படியே உதிர்த்து போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த ரசம் ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதித்து வந்ததும் கருவேப்பிலை தூவி நல்லா இறக்கிட வேண்டியதான். நல்லாயிருக்கும் சாதத்தில் போட்டு சாப்பிட. இதுக்கு தொட்டுக்கிறதுக்காக நான் உருளைக்கிழங்கு பொரியல் தான் செஞ்சுக்கிறேன். என் பையனுக்கு 2 முட்டை மிளகுத்தூள் மட்டும் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு பொரித்து எடுத்துட்டேன். நம்ம டெய்லி என்ன தான் சமைக்கிறதுன்ட்டு குழப்பிக்கிட்டு இருந்தாலும் அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு கை கொடுக்கறது ஏதாச்சும் ஒரு ரெசிப்பியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த வெங்காய ரசத்தை நான் செஞ்சேன். ஒவ்வொரு ரெசிபிக்கும் எனக்கு ஒரு ஞாபகம் வரும். இந்த வெங்காய ரசத்தை சாப்பிடும்போது எங்கள் ஆயா தாத்தா ஞாபகம் தான் வந்துச்சு. அவங்க இப்போ உயிரோடு இல்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, யூடியூப்பில் சமையல் செய்யும்போது வளையல் போட்டுக்கிட்டு செய்யுன்ட்டு. ஆனால் நான் வளையல் போடணும்னு நினப்பேன். போட்டு இருந்தாலும் நான் வந்து படுக்கும்போது அப்படியே கழட்டி வச்சுருவேன். கழட்டி வச்சுட்டா அப்படியே மறந்துடுவேன். அந்த சிந்தனையே இருக்காது. அந்த மாதிரி தான் இன்றைக்கும் நான் வளையல் போடவே இல்லை. அது என்னன்னு தெரில, சின்ன பிள்ளையிலேருந்து இதே ஒரு ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்குது எனக்கு. பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்ட்டு எனக்கு புரியல. ஒரு விஷயம் பிடிச்சிடுச்சின்னா ரொம்ப நாளாக அதை ஃபாலோ பண்ணுவேன். அதையே கொஞ்சம் சோர்ந்து போயிடுச்சுன்னா அப்படியே அசால்ட்டாக அப்படியே விட்டுருவேன். நம்மளோட ஞாபக மறதி தான் நமக்கு முன்னாடி அது நிற்கிது. பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. நம்ம பேச்சை மதிக்கிறதில்ல, சொல்கிறத புரிஞ்சிக்கிறதில்லன்னு யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் இல்லை, எனக்கு ஞாபக மறதி நிறையா இருக்குது. ஏன்னா நம்ம ஒரே சிந்தனையாக இருந்தால் பரவாயில்ல, பல சிந்தனையும் மைண்டில் போட்டு குழப்பிக்கிறதால தான் இந்த பிரச்சனை. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.